அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வரப்போகிறார் என்று நான் ஆரம்பம் முதலே சொல்லி வருகிறேன். அந்த மாற்றம் எப்பொழுது வரும், எப்படி வரும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். சரியான நேரத்திலே சரியான நபர்களை கொண்டு மாற்றத்தை கொண்டு வருவார் என்று சொன்னேன். அதுபோல கடந்த நாட்களிலே கோயம்புத்தூரை சேர்ந்த மாடரேட்டரி கமிஷனரி என்ற பேரில் வந்த நமது தீமோத்தேயு ரவீந்தர் அவர்கள் வரமாட்டாங்க, நிச்சயமாக புதிதாக ஒரு மாடரேட்டர் கமிஷனரி வருவாங்கன்னு சொன்னேன். அதுபோல் Rayalaseema Bishop Right Reverend Isaac Varaprasad அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றிலிருந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு மாடரேட்டர் கமிஷனரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு செய்தி. நாம் வந்து ஆதாரம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் பேசுவதில்லை. Pirambu யூடியூப் சேனலில் இதுவரைக்கும் நீங்கள் நம்பி பார்த்து வருகிறீர்கள். கண்டிப்பாக இது என்னுடைய வார்த்தைகளும் அல்ல. கர்த்தர் ஆவியானவர் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் இரவிலே மிகப்பெரிய மாற்றத்தை ஆண்டவரால் கொண்டு வர முடியும் என்று நம்ம சொன்னோம். அதுபோல் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு இரவிலே நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த இன்சார்ஜ் பிஷப் மாடரேட்டர் கமிஷனர் அவர்கள் நீதியாக நேர்மையாக தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அல்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த பார்ஷியாலிட்டியும் இருக்காது. நிச்சயமாக இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் நிர்வாகி ஐயா ஜோதிமணி அவர்களையும் நான் சந்தித்தேன். அவர் நிச்சயமாக ஒரு நல்ல நிர்வாகம் வர வேண்டும் என்று அவரும் ஆசைப்படுகிறார்கள். அது மட்டுமின்றி நாம் சொல்லுகின்ற மாற்றத்திற்கு இன்னும் வலு சேர்க்கும் வண்ணமாக நமது mohan c Lazarus அண்ணனும் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டங்களை பேசிட்டாங்க. இன்று விசேஷமாக அண்ணனை நாங்கள் சிலராக சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருந்தோம். அண்ணனும் டைம் கொடுத்தாங்க. காலை முதல் வந்து பார்த்திங்கன்னா இந்த திறப்பின் வாசல் ஜெபத்தில் நின்று அண்ணன் ரொம்ப டயர்டாயிட்டாங்க. ஈவினிங் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜெபிக்கலாம் வாங்க ப்ரோக்ராம், அதுலேயும் ரொம்ப நேரம் நின்று பண்ணாங்க, ஜெபிச்சாங்க. அதற்கு பிறகு 11 மணி அளவில், இரவு 11 மணி அளவில் தான் நம்ம நாங்கள் எங்களை சந்தித்தாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு துளி கூட பார்த்திங்கன்னா தன்னுடைய முகத்தில் அந்த டயர்டை காட்டாமல் நின்று கொண்டே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசினாங்க. நான் கூட ஒரு 2 நிமிஷம் அண்ணன் எங்களுக்கு இன்டர்வியூ கொடுன்னு சொன்னேன். கிட்டத்தட்ட 10 நிமிடம் 15 நிமிடத்துக்கு மேலே என்ன பண்ணிருக்காங்க அண்ணன் பேசியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும் என்று அண்ணனும் நம்புகிறாங்க. கர்த்தர் அந்த மாற்றத்தை, ஆவியானவர் அந்த மாற்றத்தை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இது நீங்கள் ஜெபித்த ஜெபம். நம் அனைவரின் ஜெபத்தையும் கேட்டு ஆவியானவர் பலமாக இறங்கி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த மாற்றம் வருகின்ற DC members election முதல் இறுதியாக இருக்கின்ற ஆஃபீஸ் பேரர் எலெக்ஷன் வரைக்கும் அது எதிரொலிக்கும். அண்ணனும் அதை குறித்து பேசியிருக்காங்க. அது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவரும் திருமண்டல தேர்தல், திருமண்டல பெருமன்ற உறுப்பினர் தேர்தலுக்காக நாம் காத்திருக்கின்றோம். கடந்த 1.5 வருடமாக நிச்சயமாக கர்த்தர் ஆவியானவர் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் மிகப்பெரிய காரியங்களையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொண்டு வருகிறார் என்று நமது வலைதளம் மூலமாக தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருந்தோம். நிச்சயமாக ஆவியானவர் அதை கேட்டு இந்த திருமண்டலத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை ஒவ்வொரு லே மக்கள் மற்றும் குருவானவர்கள் மத்தியிலும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அதற்கு பன்னெடுங்காலமாக ஜெபிப்பவர் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் உறுப்பினராக இருந்து உலகெங்கும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகின்ற அண்ணன் mohan c Lazarus அவர்கள் இந்த காலங்களில் அதிகமாக கண்ணீரோடு உபவாசத்தோடு மக்களையும் ஜெபிக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாற்றத்திற்காக காத்திருக்கிறார்கள். அண்ணன் அவர்களை தற்பொழுது நாம் சந்திக்க வந்திருக்கிறோம். அண்ணனும் என்ன ஆவியானவர் என்ன சொல்கிறார், தற்பொழுது நடைபெற இருக்கின்ற தேர்தலில் நிற்கின்ற திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கொடுத்து சொல்ல போகிறாங்க. அண்ணன் அவர்களை வரவேற்கிறோம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம், வணக்கம். உங்களோடு பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம். நாசரேத்து திருமண்டலத்தில் அந்த நாலுமாவடி எங்களுடைய சபை இந்த டயசிஸை சார்ந்தது. அதில் நான் சபை அங்கத்தினராக இருந்து ஊழியம் செய்வது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். காரணம், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் இருக்கிற பகுதியில் தான் அதிகமான மிஷினரிகள் தியாகத்தோடு ஊழியம் செய்து கோதுமை மணிகளாய் விழுந்த இடம் நம்முடைய மாவட்டம். இங்கே தான் அதிகமான மிஷினரியுடைய கல்லறைகள் இருக்கிறது. அதனால் அவர்களையெல்லாம் நினைத்து ஆண்டவரை துதிப்பேன். நான் ஒரு ஊழியக்காரனாக எழும்பின காரணம் அந்த மிஷினரிமாருடைய கண்ணீரின் ஜெபம், தியாகமாய் அவர்கள் உழைத்த உழைப்பு, அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இந்த ஊழியங்கள். நான் அதை என்றைக்கு நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவேன். அது மாத்திரம் இல்லை, எத்தனை ஸ்கூல்கள், காலேஜுகள், ஆஸ்பத்திரிகள் நம்முடைய சமுதாயத்திற்கு அவன் செய்திருக்கிற நன்மைகள் ஏராளம். அதெல்லாம் நினைத்து ஆண்டவரை துதிப்பது உண்டு. அதனால நான் சபைகளில் சில நடக்கிற சில சம்பவங்களை பார்த்துட்டு நியூஸ் பேப்பர்லலாம் சில செய்திகளை பார்க்கும்போது எத்தனையோ நான் அழுது இருக்கிறேன். நான் ஜெபிக்க போனால் எனக்கு அழுகையாக வரும். அந்த பாரத்தை கர்த்தர் உண்டாக்கினார். அப்போ ஆண்டவருடைய சமத்தில் தனித்து எங்களுடைய திருமண்டல ஆண்டவரே என்று சொல்லி அழுதுருக்கிறேன். 2 பிஷப்மார்கள் வந்தார்கள். 2 டயசிஸ் புதிதாய் உருவாக்கப்பட்டு 2 பேருமே செயல்பட முடியாத அளவுக்கு சூழ்நிலை ஆகிவிட்டதே. இதெல்லாம் என் மனசு ரொம்ப பாதித்தது. நான் ரொம்ப அது ஜெபிக்கும் போது அழுது இருக்கிறேன். அப்போல்லாம் அழுது ஜெபிச்சுட்டு அதோடு விட்டுருவேன். ஆனால் இந்த முறை ஆண்டவர் சொன்னார், நீ ஜெபிச்சால் போதாது, ஜெபிக்கிற மக்களை எழுப்பு. சபையார் ஜெபிச்சுட்டா நான் மாற்றத்தை உண்டாக்குவேன்னு கர்த்தர் பேசினதுனால தான் சிலரோடு நான் கலந்து பேசி நம்ம ஜெபிக்கிற மக்களை கூட்டுவோன்னு சொல்லி 1000க்கு அதிகமான தெய்வ பிள்ளைகள் கூடி வந்து அந்த பாரத்தோடு ஜெபிச்சாங்க, அழுது ஜெபிச்சாங்க. அப்போ நான் தொடர்ந்து ஜெபிப்போன்னு ஒப்பு கொடுத்தாங்க. அதன் பிறகு ஆண்டவர் என்னோடு பேசினார், இந்த மக்களுடைய ஜெபங்களை வைத்து நான் டயசிஸில் மாற்றத்தை உண்டாக்குவேன் என்பதாக.
என்ன மாற்றம் வர வேண்டும்? தலைமையில் உள்ளவங்க நல்ல பேராயர் வரணும், நல்ல செயலாளர்கள் வரணும், கமிட்டியில் உள்ளவங்க நல்லா வரணும். நிறைய நல்லவங்க இருக்காங்க. உண்மையை உத்தமமாக ஜெபத்தோடு ஊழியம் செய்கிறவங்கள நான் பார்த்துருக்கிறேன். அது எனக்கு சந்தோஷம். குருமார்கள், நல்ல குருமார் இருக்காங்க, நல்ல செக்ரட்டரி ட்ரெஷரர் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நான் விசாரித்து அறிந்தால் ஒரு சின்ன குரூப், ஒரு 10%க்குள்ளே இருக்கும். கொஞ்சம் பேரால் தான் நிறைய குழப்படி நடக்கிறது என்பது. ஆனால் அதுக்கு மேலே எனக்கு அதிகமாக தெரியாது. ஆனால் ரொம்ப பார் எடுத்து ஜெபிக்க ஆரம்பித்து, மக்கள் ஜெபிக்க ஆரம்பித்த உடனே கர்த்தர் தெளிவாக பேச ஆரம்பித்தார். நம்ம டயசிஸுக்கு கீழே இருக்கிற ஸ்கூல்கள், ஒரு காலத்தில் கிறிஸ்தவ ஸ்கூல் தான் டாப்பாக இருந்தது. இன்றைக்கி வந்து பிள்ளைகள் குறைஞ்சிட்டாங்க. ஸ்கூல்கள், காலேஜுகள், ஆஸ்பத்திரிகள் திரும்ப உயிர்ப்பிக்கப்பட்ட ஆதி நிலைமைக்கு அது வரணும். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் இத்தனை மிஷினர்கள் கோதுமை விழுந்த இடத்துல சபை பெருகணும்ல, 2 மடங்காக மாறணும். இப்போ இருக்கிறத விட 2 மடங்காக 3 மடங்காக மாறணும். அப்போ அந்த தரிசனமுள்ள தலைவர்கள் வரணும். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி சபையை பெருக்கணும். காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாம் புதுசாக மாற்றணும். நம்முடைய கல்வி அந்த நிறுவனங்கள், மருத்துவ நிறுவனங்கள் வந்து டாப்புக்கு வரணும். இயேசு அதில் மகிமைப்படணும். அந்த மாதிரி தரிசனமுள்ள தலைவர்கள் வரணும். அதான் என்னுடைய ஜெபம். இப்போ இந்த இதுக்காக எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டதுனால கட்டாயம் அப்படிப்பட்ட தரிசனமுள்ள தலைவர்களை, பிஷப்பை கர்த்தர் எழுப்பி தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நிறைய பேர் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு நிறைய பாஸ்டேட்டில் நிறைய இடத்துல தேர்தலே இல்லாமல் நீங்கள் ஒரு மனதை தெரிந்தெடுத்திருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை வாழ்த்துகிறேன். இது இயேசுக்கு ரொம்ப பிரியம். தெரிந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொருவரும் இனி தேர்தல் மூலமாக தெரிந்தெடுக்கப்பட்டாலும் நீங்கள் இயேசுவிடத்தில் ஜெபம் பண்ணி அவருக்கு பிரியமான ஒரு தலைமை வந்து நம்ம டயசிஸ் எல்லாம் புது விதமான தரிசனத்தோடு எழும்பணும்னு ஜெபம் பண்ணி அப்படிப்பட்ட ஒரு ஆளை செலக்ட் பண்ண உங்களை அர்ப்பணித்து கொள்ளுங்க. கர்த்தர் அந்த ஆளை காண்பிப்பார். கர்த்தர் எழும்ப பண்ணுவார். நல்ல பேராயர் வருவாங்க. என்னுடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு பதில் வரும் என்பதை விசுவாசிக்கிறேன். நீங்களும் ஜெபிங்க. நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாம். கர்த்தர் மாற்றத்தை உண்டாக்க போகிறார்.
ஆனால் இந்த வருகிற 7ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா திருமண்டல பெருமன்ற உறுப்பினர் தேர்தல் இருக்குது. இதில் நிற்கிறவங்க என்ன மாதிரி நிலைப்பாட்டோடு நிற்கணும்? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 2 அணியினராக இருக்கிறாங்க, மாறி மாறி ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த வருடம் நீங்கள் சொன்ன மாதிரி மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்திருக்குது. யாரை ஆதரிப்பது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா எந்த அணியும் நாங்கள் சேர்ந்தவங்க இல்லைன்னு சொல்லி பகிங்கரமாக சொல்கிறாங்க ஒவ்வொரு தடவை.
அதாவது தயவுசெய்து சபை ஊழியத்துக்கு பொறுப்படுங்க, கவனித்து கொள்ளுங்க. எந்த அணியை சேர்ந்தவங்கன்னு நம்ம வாயில் வரவே கூடாது. நம்ம எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள், நம்ம இயேசுவை சார்ந்தவங்க. சபை என்பது ஒரு குடும்பம். குடும்பத்தில் எல்லாரும் ஒன்றாக நின்று தேவனுடைய சபையை கட்டி எழுப்பதான் இந்த பொறுப்புகளை தருகிறார். இதில் வந்து ஒரு ஊழியம். நீங்கள் செயலராக இருப்பது, ட்ரெஷராக இருப்பது ஒரு ஊழியம். உங்களை கர்த்தர் கனப்படுத்துவார். நீ ஊழியம் செய்கிற கர்த்தருக்கென்று. அதனால் ஒரு சிலர் தங்களுடைய பதவிக்காக ஆட்களை பிரித்து காரியங்களை செய்கிற, அதுக்கு இடம் கொடுக்காதபடி நீங்கள் வந்து நான் இயேசுவை சார்ந்தவன், எனக்கு சபை முக்கியம், இயேசு முக்கியம், அவருக்கு பிரியமானபடி தான் நான் செய்வேன்னு உறுதியாக நில்லுங்க. நீங்களும் உங்களுடைய குடும்பமும் 1000 தலைமுறைக்கு கர்த்தர் இறக்கம் செய்வார். ஆனால் எப்போ உங்களால் ஒரு அரசியல் வந்து சபைக்குள்ளே பிரிவினை வந்ததுன்னா, கர்த்தருடைய சரீரமாகிய சபை பிரிந்து போக நீங்கள் காரணமாக இருந்தீங்கன்னா சாபமாய் மாறிவிடும். நான் நிறைய குடும்பம் அப்படி பாதிக்கப்பட்டு எனக்கு கண் கூட எனக்கு தெரியும். அவங்கள சொன்னால் வருத்தப்படுவாங்கன்னு நான் சொல்லாமல் இருக்கிறேன். நான் நிறைய பார்த்துருக்கிறேன். அதனால் அதுக்கு இடம் கொடுக்காதபடி நாம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படணும், குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும். அதுக்கு சபையில் இயேசு மகிமைப்படணும், சபை முக்கியம். நம்மெல்லாம் ஒரே குடும்பம், பிரிவினைக்கு இடமே கொடுக்காதுங்க. அப்போ கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார்.
பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடணும்னு சொல்லி ஒரு கலாச்சாரம் வந்து இந்த சிஎஸ்ஐயில் மட்டும் இருந்துகிட்ருக்கு. ஒரு டிசிக்கு இந்த தடவை குறைந்தது 5லேருந்து 10 லட்சம் கொடுப்போம்னு சொல்லி பகிரங்கமாகவே சொல்கிறதா கேள்விப்படுறோம். ஆனால் அதை குறித்து, அதாவது கொடுக்குறவங்களோட வாங்குறவங்க இருக்கனால தான் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு அண்ணனுடைய ஆலோசனையாக நீங்கள் சொன்னீங்கன்னா போதும்,
நான் வந்து சாதாரண அரசியல் தேர்தல் நடக்கலை நம்ம தமிழ்நாட்டு, அதிலேயே சொல்லுவேன், காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதங்க.
போடக்கூடாது.
உங்களுடைய உரிமையை விற்கிறீங்கன்னா அது ஒரு சாபம், அதனுடைய பாதிப்பை நீங்கள் அனுபவிக்க வேண்டியது வரும்னு சொல்லி அதுதான் நம்ம இந்திய மக்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவார். சபைக்குள்ளே அது செய்தால் அது தேவனை துக்கப்படுத்துகிற ஒரு பயங்கரமான பாவம். அந்த பாவத்தை செய்யாருங்க. இயேசு கவனித்துக்கிட்டே இருக்கார். வெறும் காசுக்காக நீங்கள் உங்களுடைய உரிமையை கர்த்தர் கொடுத்த பொறுப்பை விற்கிறீங்கன்னா அது ஒரு பெரிய சாபத்தை கொண்டு வந்துவிடும். ஆண்டவர் அதை பார்த்துக்கிட்டே இருக்கார்ல. அப்போது நீங்கள் காசு வாங்கிட்டு செய்கிற ஒரு காரியத்தினால சபைக்குள்ள ஒரு தவறான காரியம் நடக்கிறாரு. அன்றைக்கி யோவான் ஸ்நானகன் சொல்கிறார், நீங்கள் சம்பளம் வாங்கினா சம்பளம் போதுமென்று இருங்க, அதுக்கு மேலே கை நீட்டாதன்னு பைபிளில் சொல்லியிருக்குல்ல. அப்போ நீங்கள் ஓட்டு காசு வாங்குறது லஞ்சம் வாங்குறதுக்கு சமம். அது ஒரு சாபம், உங்கள் குடும்பமே பாதிக்கப்பட்டுரும். தயவு செய்து இனிமேல் செய்யாதுங்க. ஏன்னா நிறைய பேர் அழுது ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவரை அதெல்லாம் வாங்கினவங்க நல்லா தானே இருக்கான்னு நினைக்காதுங்க, நல்லா இருக்க மாட்டாங்க. தயவு செய்து கர்த்தர் கொடுத்த பயத்தோடு நடந்து ஓட்டில் காசெல்லாம் வாங்க மாட்டேன், இதெல்லாம் கர்த்தருடைய காரியம் அப்படின்னு உறுதியாக நில்லுங்க. அப்போ தான் கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். மற்றவங்களுக்கு இடம் கொடுக்காதங்க காசு வாங்குறதற்கு. தயவுசெய்து தேர்தலுக்கு காசு கொடுத்த பழக்குனீங்கன்னா இதுவரைக்கும் செய்திருந்தால் மனம் திரும்பிடுங்க. இதுக்கு மேலேயும் துணிஞ்சு செய்தீங்கன்னா ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு வெளிப்பட போகிறது. யார் யார் அதில் நீங்கள் பாதிக்கப்பட்டு கட்டில் கிடையாக போகிறீங்களோ இல்லாமல் போக போகிறீங்களோ எனக்கு தெரியாது. கர்த்தர் தெளிவாக பேசுகிறார். இனி அந்த பாவத்தை சபைக்குள்ளே செய்யாதங்க.
ஆனால் கடைசியாக ஒரே ஒரு கேள்விண்ணே, அனைவரும் மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. இப்பொழுது உங்களுடைய குரலும் மாற்றத்திற்காக இங்கே வந்து கொண்டிருக்கிறது.
அடுத்து இந்த வர்ற தேர்தலில் இந்த மாற்றத்திற்கான பணியில் அண்ணனுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கும்? நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, மக்கள் அதை ஏற்றுக்கொள்வாங்க.
என் பங்கு ஜெபந்தான். நான் கண்ணீர் விட்டு ஆண்டு விட்டு ஆண்டவர் எனக்கு ஒரு தெளிவாக ஒரு கடன் தன் ஒரு புது மாற்றம் வரப்போகுது. ஏன்னா இத்தனை நாள் பாரம் கொண்டு ஜெபிச்சிருக்கிறோம்ல, அதனால கர்த்தர் சரியான நபரை எழுப்பி கொண்டு வந்து உட்கார வச்சு தன் திட்டத்தை நிறைவேற்ற போகிறார். இதோ நான் சகலத்தை புதிதாக்குகிறேன்னு சொல்லியிருக்கார்ல. நம்ம விசுவாசத்தோடு ஜெபிப்போம், புதிய காரியத்தை செய்வார், நல்ல பேராயரை தருவார். பேராயர் தெரிந்தெடுக்கப்பட்டால் அவங்க தான் சபைக்கு தலை. ஆண்டவர் அவங்கள்ட்ட தான் கணக்கு கேட்பார். அவங்க வந்து செக்ரட்டரி அவர் இருக்குன்னு அடங்கி போயிட்டு பயந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அவங்க மேலே யாரும் அதிகாரம் செலுத்தக்கூடாது. லே பீப்புள் வேதத்தின்படி தவறு. பிஷப்புன்னா அவங்க தான் ஸ்பிரிச்சுவல் லீடர் நம்முடைய டயசிஸ்க்கு. அந்த மாதிரி தைரியம் உள்ள யாரையும் சாராத கர்த்தரை சார்ந்து நிற்கிற ஒரு பிஷப்பு வரணும். அதுக்கு நம்ம எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும், ஜெபிக்கணும். அதான் ரொம்ப முக்கியம்.
நேயர்களே, காலை முதல் இந்த நேரம் வரை இப்போது நடு இரவு 11:30 மணி இருக்கிறது. நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்காக அண்ணன் இவ்வளவு டயர்டாக இருந்தாங்க. இருந்தாலும் ஒரு சிறியவனாக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அண்ணன்ட்ட கேட்டேன். அண்ணன் வந்து ஒரு அசைக்க முடியாத கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கிற ஒரு நபராக அறியப்பட்டவராக இருந்தாலும் நமது திருமண்டலத்தில் இப்படி ஒரு நிலை இருப்பது அண்ணனுக்கும் மிகுந்த வருத்தத்தை கொடுக்கிறது என்று நாங்கள் பாரத்தோடு வந்தோம். அண்ணனும் எங்களுடைய இந்த சின்ன விண்ணப்பத்தை கேட்டு நடுவிரவு ஆனாலும் சோர்வுகள் இருந்தாலும் அருமையான ஆலோசனைகளை உங்களுக்கு தந்திருக்கிறார். நிச்சயமாக நீங்களும் கேட்டு திருமண்டலத்துக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறோம். அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறோம். அண்ணன் நன்றி, thank you, thank you. ரொம்ப தெளிவாக பேசிட்டாங்க, அருமையாக பேசியிருக்காங்க. எனவே எந்த டிசி மெம்பர்ஸும் அவசரப்படாமல் பொறுமையுடன் காத்திருங்கள். பணத்திற்காகவோ பதவிக்காகவோ எந்த காரணத்தை கொண்டும் விலைக்கு போகாதீர்கள். கர்த்தர் கணக்கு கேட்கின்ற நேரம். எனவே தயவு செய்து கருத்தாக காத்திருங்கள். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு மிக ஒரு நல்ல நேரம், நல்ல மனிதர்களை கர்த்தர் கொண்டு வருவார். அனைவருக்கும் நன்றி.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா, அவர் நாமத்திற்கே ஜெயம்.